நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தமிழக பஸ்களில் பக்கவாட்டு பகுதியில் டூ வீலரில் வருவோர் பின் சக்கரத்தில் சிக்கி விபத்தில் உயிரிழக்கின்றனர். இதனை தடுக்க அரசு டவுன் பஸ்களில் அண்டர் ரன் தடுப்பு அமைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. பாரா பேட்மிண்டன் வீராங்கனை நித்யஸ்ரீ சுமதிக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் அர்ஜுனா விருது வழங்கி கௌரவித்தார். அன்று நம் முன்னோர்கள் கண்ணால் கண்ட காட்சி இன்று தொலைநோக்கி கருவி மூலம் கிடைத்துள்ளது. இந்த படத்தை காண கண்கோடி வேண்டும். விண்வெளி அற்புதமாக திருவாதிரை நட்சத்திர கூட்டம் தெரிந்தது. அதை இன்று நாசா விண்வெளி படத்துடன் வெளியிட்டது. நடராஜர் உருவம் விளங்குவது போல் திருவாதிரை நட்சத்திர கூட்டம் தெரிகின்றது. பாரதிய ஜனதா கட்சியின் தற்போது மாவட்ட தலைவர்களை கட்சி தலைமை மாற்றியுள்ளது. தமிழகத்தில் பாஜக கட்சி பல மாவட்டங்களில் மாவட்ட தலைவர்கள் இருபத்தி இரண்டு பேரை மாற்றியுள்ளது. கோவை மாவட்டம் வெள்ளலூரை பூர்வீகமாக கொண்ட அனிதா இந்திரா கனடா பிரதமர் பதவிக்கு போட்டியிடுவதாக அறிவித்துள்ளார். தற்போது அனிதா இந்திரா கனடா நாட்டில் போக்குவரத்து துறை மற்றும் உள்நாட்டு வர்த்தக அமைச்சராக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தஞ்சாவூர் பிரசித்தி பெற்ற புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அம்மனுக்கு உடைக்கும் தேங்காய் தண்ணீரை சேகரித்து சுத்திகரித்து பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்க ஏழு லட்சம் ரூபாயில் சுத்திகரிக்கும் மிஷினை வாங்கி தமிழகத்தில் முதன்முறையாக பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். மற்ற கோவில்களிலும் நடைமுறைப்படுத்தப்படுமா என்பது பக்தர்களின் கேள்வியாக உள்ளது. சேலம் மாவட்டம் ஏற்காடு மலைப்பகுதியில் கொண்டை ஊசி வளைவில் மிகுந்த பயத்துடன் வாகன ஓட்டிகள் வாகனங்களை இயக்குகின்றனர். அந்த வளைவுகளில் பெரிய ரப்பர் ரோலர்களை பொருத்தி விபத்து ஏற்படா வண்ணம் இந்த பாதுகாப்பு ஏற்பாட்டை செய்து வருகின்றனர். இதனால் விபத்து ஏற்படாது என்பதற்காக இருந்தாலும் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போகும் என்பதைப் போல வாகனங்கள் விபத்திலிருந்து தப்பித்து தங்கள் வழியில் பாதுகாப்பாக செல்லலாம். உத்தரப்பிரதேச பிரயாக்ராஜ் மகா கும்பமேளாவில் கூட்டத்தை நிர்வகிப்பது சிக்கலான பணி. எந்த ஒரு சிறிய அசம்பாவிதம் நடக்காமல் தடுப்பதற்காக விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் உயர் அதிகாரிகள் கூறினர். பத்தாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ள மகா கும்பமேளா நகரில் ஒரு கோடிக்கும் மேற்பட்ட மடாதிபதிகள், சாமியார்கள் மற்றும் பக்தர்கள் தங்கும் வசதி உள்ளது. இதை தவிர தினமும் இருபது லட்சத்திற்கும் மேற்பட்டோர் வந்து செல்கின்றனர். நான்கு பெரிய ஒருங்கிணைப்பு கண்காணிப்பு மையங்கள் மற்றும் மூன்றாயிரம் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள், நீருக்கடியில் செயல்படும் ட்ரோன் எனப்படும் ஆளில்லா சிறிய விமானங்கள் கண்காணிப்பு பணியில் உள்ளன. இதை தவிர அறுபதாயிரம் போலீசார் கண்காணிப்பு பணியில் கூட்டத்தை கட்டுப்படுத்த உள்ளனர். இங்கு ஏ ஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகிறது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.